நண்பர்களே, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களை மறுபடியும் இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேருக்கு தெரியாமல் இருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது என்ன ஒன்றும் இல்லைங்க, இந்த light motor vehicle, heavy motor வெஹிக்கிளுக்கான driving சொல்லி கொடுக்கறதுக்கான ஒரு இன்ஸ்டியூட்டுங்க. இது வந்து கவர்மெண்ட்லேயே ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குறாங்கன்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு நான் பதிவிட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கே இருக்குன்னா தரமணியில் இருக்குது. அடுத்து ஈரோடு, திருச்சி, இது மூணு இடத்துல சொல்லி கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஒரு website I R T Chennai dot in website W W W dot I R T Chennai I R T Chennai C H E N N A I Chennai dot in அதில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் அதுக்கான அப்ளிகேஷனு, அதுக்கான தகுதி, என்னென்ன தகுதி இருக்குன்னு அதில் குறைந்தபட்ச தகுதியில் இருக்க வேண்டும்ன்றது அதில் போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை போய் பார்த்து பயனடைவீங்க. மினிமம் ஒன்றும் இல்லைங்க, அதில் வந்து மூணு வகையான தகு முக்கியமான தகுதி என்னென்னா எட்டாவது மினிமம் எட்டாவது பாஸ் பண்ணியிருக்கணும். அது லைட் மோட்டர் வெஹிக்கிளாக இருந்தாலும் ஹெவி மோட்டர் வெஹிக்கிளாக இருந்தாலும். லைட் மோட்டர் வெஹிக்கிளுக்கு வயசு என்ன இருக்கணும்னா குறைந்தபட்ச வயசு இருபதும் அதிகபட்ச வயசு முப்பத்தஞ்சுன்னு சொல்கிறாங்க. ஹெவி மோட்டர் வெஹிக்கிளில் அதிகபட்ச வயசு நாற்பத்தஞ்சு சொல்கிறாங்க. மூணாவது விஷயம் என்னென்னா நம்மளுக்கு உடலில் எந்த ஒரு குறைபாடும் இருக்கக்கூடாது. நாலாவது கண் பார்வை மினிமம் ஸ்டாண்டர்டாக இருக்கணும், அதிகம் க குறைபாடு இருக்கக்கூடாது கண்ணில் அப்படின்றது. நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக இருக்கும். அது அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிங்கன்னா நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி ஃபோட்டோ அப்ளை பண்ணி அது வேண்டிய ப்ரூஃப், ஆதார் ப்ரூஃபு, கல்வி தகுதி, இதெல்லாம் ஜாதி இதெல்லாம் என்னென்னு போட்டு அதில் வந்து அப்ளை பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் ஜஸ்ட் அந்த வெப்சைட் போங்க. வெப்சைட் பேர் மறுபடியும் சொல்கிறேன், W W W I R T Chennai dot இனில் போனீங்கன்னா நீங்கள் அதுக்கான அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இது மூணு இடத்துல இருக்குது. திரும்ப சொல்கிறேன், மூணு இடத்துல இருக்குது. தரமணில், ஈரோடு அண்ட் திருச்சி. ஸோ இது மூணு இடத்துல இருக்குது. இதை நீங்கள் எல்லோரும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனடைஞ்சதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை மறுபடியும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்போ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் அருள். வணக்கம்.